கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம நிறைய பேர் வந்து கிறிஸ்தவர்னு சொல்லிட்டு நம்ம சண்டே சர்ச்சஸுக்கு போகிறோம். ஆனால் அந்த சர்ச்சுக்கு எதுக்கு போகிறோம்னு சொல்லி நம்ம நிறைய பேர்த்துக்கு தெரியறதே இல்லை இல்லையா? சண்டே நம்ம சர்ச்சுக்கு போகிறது வந்து ஒரு சடங்காச்சாரமாக ஆயிடுச்சு இல்லையா? சண்டே ஆனால் போதும், காலைல எந்திரிச்சு கிளம்பி முதலாக நம்ம சர்ச்சுக்கு போயிடுறோம். அந்த சபைக்கு போய் நம்ம என்ன பண்ணுறோம் இல்லையா? அந்த சபைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம போய் என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய விசுவாசத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும், பலப்படுத்தி கொண்டு வருகிற விசுவாசிகள் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் புத்தி சொல்லணும். புத்தி சொல்லணும்னா என்னன்னா, ஒருவருடைய பாரத்தை நம்ம ஒருவர் சுமக்கணும். நம்ம சபையில வந்து நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? ஏழைகள் இருப்பாங்க, பணக்காரர்கள் இருப்பாங்க, இயேசு கிறிஸ்துவை புதுசா அறிந்தவர்கள் இருப்பாங்க, நிறைய பேர் அந்த பாவத்துல இருப்பாங்க. அவங்களால அந்த பாவத்தை விட்டு வெளியே வர முடியாது. எல்லாரும் இருக்கிற ஒரு திருச்சபையில ஒவ்வொருத்தருடைய பாரத்தை நம்ம ஒருவர் சுமக்கணும் இல்லையா? அவங்களுக்காக நம்ம செபிக்கணும், தேவனை துதிக்கணும். இதற்காக தான் சபை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா நம்ம திருச்சபைக்கு எதுக்கு போறோம்னா, நம்ம காதுக்கு இனிய பிரசங்கள் கேட்கறதுக்காக தான். அதாவது எப்படின்னா, நம்ம இருதயத்துல ஒரு ஆசை இருக்கு. அந்த ஆசையை நிறைவேற்றுற மாதிரி ஆயரோ இல்லை பாஸ்டரோ வந்து ஒரு வசனம் சொல்ல மாட்டாரா, தீர்க்க தரிசனம் சொல்ல மாட்டாரா, மெசேஜ் கொடுக்க மாட்டாரான்னு சொல்லி நமக்குள்ள ஒரு ஆசை இருக்கு. நம்ம காதுக்கு இனிய எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, அதை அவர் சொல்லணும். பழைய ஏற்பாடு காலத்துல அப்படியே தான் இருந்தாங்க. அதாவது தேவனுடைய வசனத்தை சொல்ற எல்லா தீர்க்கதரிசிகளும் என்ன பண்ணாங்க, கொன்னு போட்டாங்க. அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்கள மட்டும் பாதுகாத்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுட்டாங்க. இன்னைக்கும் நம்ம அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம என்ன பண்றோம்னா, நமக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு ஊழியர்களை வைத்துக் கொள்றோம். அதுதான் பவுல் வந்து தீமோத்தேயுக்கு சொல்றாரு. நீங்க ரெண்டு தீமோத்தேயு நாலு நாலு நீங்க வாசிச்சீங்கன்னா, சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். அதாவது நம்ம சத்தியங்கிறது என்னன்னா, தேவனுடைய வசனத்தை நம்ம கேட்காம கட்டுக்கதைகளுக்கு, அதெல்லாம் உண்மையாவே இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா, நீ வந்து அந்த விசுவாசத்தை நீ மறுபடியும் மறுபடியும் அறிக்கையிடு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் கார் வாங்குவேன், கார் வாங்குவேன், எனக்கு கருப்பு கலர் கார் வேணும், கருப்பு கலர் கார் வேணும், அதுவும் அந்த பென்ஸ் கார் வேணும்னு நீ சொல்லிட்டே இரு. நீ என்ன பண்ணுவ, உனக்கு அந்த கார் கிடைச்சிரும். அதே மாதிரி நீ வீடு வாங்குவ, வீடு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடை வாங்குறத நீ சொல்லி அறிக்கையிட்டு கொண்டே இரு, கடவுள் உனக்கு வீடு கொடுத்துருவார். இந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா, ஒரு கட்டுக்கதைகளுக்குள்ள நம்மளை வந்து போதகர்கள் தள்ளிக்கொண்டே இருக்கிறாங்க. நம்மளும் அது என்ன பண்றோம், அது நமக்கு ரொம்ப பிடிக்குது இல்லையா? ஏன்னா நமக்கு வீடு வேணும், கார் வேணும், பங்களா வேணும், நிறைய பணம் வேணும். அதனால என்ன பண்றோம், அவர்கள் சொல்றதை கேட்கறதுக்கு நம்ம சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு நம்ம அவருடைய ஆலயத்துக்கு போயிட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், தேவனை விட்டு வழி விலகி போயிட்டு இருக்கோம். அதாவது நான் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன் ஆக்சுவலாக. அந்த வீடியோவில் நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு சினிமா பாடலை அந்த போதகர் பாடிக்கொண்டிருக்கிறார். கேட்டா என்ன சொல்றாருன்னா, அந்த வார்த்தை என்ன சொல்லுது, வார்த்தை வந்து இயேசுவை தான் குறிப்பிடுது, அதனால வந்து நம்ம இயேசு கிறிஸ்துவை பாடுற மாதிரி இந்த பாட்டை நம்ம பாடுவோம்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, வேதத்தை திரித்து கொண்டிருக்கிறார். அப்படி திருத்தி கொண்டிருக்கிற அந்த போதகருக்கு அவரு என்ன செய்யறாருன்னே தெரியல. ஏன்னா அவர் வேதம் படிக்கிறதே கிடையாது இல்லையா? நீங்க வந்து லேவியராகமத்துல நீங்க பத்தாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் நீங்க வாசிச்சீங்கன்னா, பின்பு ஆரோனின் குமாரராகிய நாதாபும் அபியும் தன் தன் தூபகலசத்தை எடுத்து அவைகளில்